ஹாய், இது வந்து கீழடி அருங்காட்சியகம் போன இடம் தான் இது. கண்டிப்பாக ஸ்கூல் படிக்கிற பிள்ளைங்களை வந்து கூட்டிகிட்டு போய் காட்ட வேண்டிய ஒரு பிளேஸ். சங்க காலத்தில் யூஸ் பண்ண பொருட்கள் எல்லாமே வந்து இங்கே அருங்காட்சியகமாக வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க.
இயற்கை வளம் செழிக்கும் ஒரு நிலப்பகுதி.
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அவங்களே வந்து ஸ்க்ரீன் மாதிரி காட்டுறாங்க அந்த பிளேசஸை சுற்றி உள்ளது எல்லாம், அந்த அங்கே வச்சுருந்த பொருள் எல்லாமே. நான் அதை ஓரளவுக்கு மேக் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
தமிழக நிலப்பரப்பானது தொன்மையான மொழி, தொடர்ச்சியான எழுத்தறிவு, பழம்பெரும் இலக்கியங்கள், பல்வேறு வகையான கலைகள், பிரமிக்க வைக்கும் நுண்திறன் மிக்க கைவினை தொழில்கள் என நீண்ட நெடிய பாரம்பரியத்தையும் வரலாற்றையும் கொண்டிருக்கு. இந்த தமிழக நிலப்பரப்புல மனித குல வரலாற்றோட தொடக்கத்தை பத்தி தெரிஞ்சுக்கணும்னா ஆயிரக்கணக்கான, ஏன் லட்சக்கணக்கான ஆண்டுகள் பின்னோக்கி செல்ல வேண்டியிருக்கு. தமிழக வரலாற்றை தொடங்க வேண்டிய இடம்.
கோர்த்தலியார் வேலை அப்படின்ற குறிப்பிடுகிற அந்த ஆற்று படுகைகளில் பல்வேறு இடங்கள்ல வந்து கற்கால மனிதர்கள் வாழ்ந்த தடயங்கள் கிடைச்சிருக்கு. முதல் முதலாக கற்களை உபயோகப்படுத்தி அதை கூர்படுத்தி அதை வந்து ஆயுதமாக பயன்படுத்தி விலங்குகளையும் எல்லாம் மரங்களுடைய பழங்களையும் அடித்து சாப்பிட்டு அதில் வாழ்ந்திருக்கிறாங்க.
ஹேண்டாக்ஸ்ன்னு சொல்லக்கூடிய ஒரு, அதுபோல கிளீவர் எனப்படும் ஒரு கிழிப்பான் அப்படின்ற ஒரு கருவி, அது போன்ற பல வகையான கருவிகளை இந்த கால மக்கள் உருவாக்கி இருக்கிறார்கள். இந்த காலகட்டத்தை தான் பாலியோலித்திக், அதாவது பழங்கற்காலம் அப்படின்னு சொல்றோம். இவங்க வந்து இயற்கையாக காட்டில் கிடைக்கக்கூடிய அந்த விலங்குகளை வேட்டையாடி உணவுகளை சேகரித்து, தாவரம், பழங்கள், கொட்டைகள் இது மாதிரி அந்த இதை சேகரித்து வாழ்ந்து வந்திருக்காங்க. இயற்கையா இருக்கிற குகைகள், பாறை மறைவிடங்கள் அங்கதான் வாழ்ந்திருக்காங்க. ரெண்டாவது, இவர்கள் இடம் விட்டு இடம் நகரக்கூடியவர்கள். அதாவது ஒரே இடத்துல இவங்களுக்கு வேண்டிய உணவு கிடைக்காது. ஒரு இடத்துல இவங்க ஒரு குழுவா தங்குவாங்க. அதுக்கு பேர் பேண்டுன்னு சொல்லுவாங்க. ஒரு பேண்ட்ல இருபத்தஞ்சுல இருந்து ஐம்பது பேர் ஒரு குழுவா இருப்பாங்க. அந்த இடத்துல உணவுகள் தீர்ந்தோன்னா இன்னொரு இடத்துக்கு புலம்பெயர்வாங்க.
அதுக்கு அடுத்த காலகட்டங்கள் வந்து நுண்கருவிகளை உபயோகப்படுத்தி அவங்க வாழ்க்கை முறையை மாற்றியிருக்கிறாங்க.
முக்கியமான ஒரு இது என்னன்னா, கருவிகளுடைய அளவு சிறியதாவது, அந்த ஒரு மாற்றம் நடக்குது. இவர்கள் சிறிய சிறிய கருவிகளை பயன்படுத்துகிறார்கள்.
இந்த விலங்குகளை வந்து கீறி எடுக்கிறது, அது இந்த நுண் கற்கால மக்கள் வாழ்ந்ததுக்கான தடயங்கள் கிடைச்சிருக்கு.
ஏன்னா புக்கில் வரும்ல என்ன?
ஆ, நம்ம படிக்கும்போது இருந்துச்சு.
ஆ, அதே மாதிரி.
அதுக்கப்புறம் வந்து இந்த நிலைப்பாடு மெல்ல மெல்ல மாறுது. இந்த காலகட்டத்தில் தான் மனிதன் இந்த பழைய கற்கால க கருவியிலிருந்து புதிய கற்காலத்திற்கு மாறுகிறான்.
ஆ, சரி சரி.
கற்களை வந்து வழுவழுப்பாக ஆக்கி அதை வந்து உபயோகப்படுத்துகிற ஒரு காலகட்டம்.
இந்த கூட வருது, அமைதியா.
அதை வந்து நம்ம நியோலித்திக் அப்படின்னு சொல்கிறோம்.
புதிய கற்காலம் அப்படிங்கிறது மனிதன் அந்த வேட்டையாடுகிற தொழிலிருந்து வேளாண்மைக்கு மாறுகிற காலம்.
ஆ, சரி சரி.
அதை வந்து நியோலித்திக் ரெவல்யூஷன்.
தமிழ்நாட்டில் முதல் முறையில் வந்து ஒரு விரிவான கட்டிடப்பகுதியில் கிடைத்த இடம் வந்து கீழடி. அந்த கட்டிடப்பகுதியில் வச்சு தான் நம்ம சொல்கிறோம் இது நகர நாகரிகமாக இருந்திருக்கும். நம்முடைய சங்ககால முறையில் ட்ரெடிஷ்னல் வேலை கற்ற நீள் வகையான கட்டிடப்பகுதிகளாகத்தான் எல்லாமே கட்டிடங்கள் கட்டப்பட்டிருக்கு. அதனோட பைண்டிங் மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா வெறும் மண்ணு தான் அதனுடைய பைண்டிங் மெட்டீரியல். எந்த ஒரு சாந்தும் அதற்கு பயன்படுத்தாமல் கட்டப்பட்ட கட்டிடப்பகுதி தான் அங்கே கிடைச்சது. மிக முக்கியமானது சொல்கிறோம். அதை வச்சு தான் நம்ம வந்து இது சங்ககால கட்டிடங்கள் என்று நம்ம ஐடென்டிஃபை பண்ணுறோம்.